வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு என்ன வீடியோவில் பார்க்குறீங்க. பார்த்தீங்களா, வரும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாக நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா. இப்போ எங்கே இருக்கோன்னா லண்டனுக்குள்ளே தான் இருக்கோம். பொதுவாக இந்த மாதிரி ஒரு அழகான டியூலிப் ஷோவை பார்க்கணுன்னா ஹோலாண்ட், ஆம்ஸ்டர்டாம் அந்த மாதிரி இடத்துக்கு போகணும். ஆனால் யூகேலேயே இவ்வளோ ஒரு அழகான ஷோ. நான் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இதே மாதிரி ஷோ வந்து ஹாம்டன் கோர்ட் பேலஸில் நடக்கும். ஆனால் அதை விட இது வந்து சரியான பெஸ்ட்டு. அது கூட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்க மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா எவ்வளவோ கிழங்குகள். இந்த கிழங்க மண்ணில் வச்சிருவாங்க. மண்ணில் வச்சுட்டோம்னா ஈச் அண்ட் எவ்ரி இயர் திருப்பி திருப்பி வரும். ஆனால் இந்த டியூலிப்ஸ் வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதே சமயம் பூத்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் உடனே கட் பண்ணுவாங்கங்க. அப்படிலாம் கட் பண்ணக்கூடாது. அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்களேன்.
அடுத்த வருஷம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அது நிறைய பூ கொடுக்கும் கட் பண்ணாமல் வச்சுருந்தோன்னா. ஏன்னா சன்னெல்லாம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி பல்பு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும்.
பல மணி நேரம் என்னோட தோட்டத்துக்கும் என்னோட கார்டனுக்கும் நான் செலவு பண்ணுவேன். அப்போ வந்து சில பேர் கூட கேட்பாங்க, எப்படிங்க இவ்வளோ டைம் ஒதுக்கிறீங்க உங்கள் தோட்டத்துக்காகன்னு. ஆனால் அதே பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் என்னோட தோட்டத்தில் ஒரு பூக்கள் கூட இருக்காது. அப்போவும் கேட்பாங்க, ஏங்க நீங்கள் ஆறு மாதத்துக்காகவா இவ்வளோவுக்கு எஃபர்ட் போடுறீங்கன்னு. அந்த ஆறு மாதம்னாலும் ஒவ்வொரு இந்த கிழங்கு நான் வச்சு பூக்கிறதுக்கு ஒரே ஒரு வாட்டி தான் பூக்கும். அதுவும் பூத்து ஒரு ஒன் மந்த் கூட தாங்காது. சொல்ல போனால் ஒரு ஒன் வீக் டூ வீக்குள்ளேயே அந்த பூக்களோட சீசன் முடிஞ்சிரும். பட் ஸ்டில் அதுக்காக எவ்வளோ எஃபர்ட் வேணுமானாலும் போடலாம். இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பூக்கள் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க, யாருக்கு தாங்க பிடிக்காது? எவ்வளோ ஒரு நிசப்தமான வியூ. இந்த பாட்டு அந்நியன் படத்துல வரும்ல, அந்த படத்துல பார்க்கும் பொழுது அந்த ஒரு டியூலிப்ஸ் பார்த்தேன். அப்ப நினைச்சேன் நான் வந்து இப்படி ஒரு ஒரு பட்ட ஷோவை பார்க்கணும்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் இந்த மாதிரி ஒரு டியூலிப் ஃபார்ம்ல நின்று நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பேன்னு.
இது பார்த்தீங்கன்னா ஒரு டவுன் the வேலி ஃபுல்லாகவே இந்த பூ வச்சுருப்பாங்க. இந்த சீசன் வரப்போகுது கூடிய சீக்கிரம் யூகேல. எப்படி பார்த்தீங்கன்னா ஃபெப்ரவரி மார்ச்லலாம் இங்கே எங்களுக்கு நிறைய பூக்க ஆரம்பிச்சிடும். வீடுங்களில் உள்ளதெல்லாம் பூக்க ஆரம்பிச்சிடும். ஏப்ரல் கிட்ட இந்த இடத்துல இந்த ஷோ நடக்கும். அதுக்கு இப்போவே ப்ரீ புக்கெல்லாம் டிக்கெட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த இடத்துக்கு வரும்போது என்ன பண்ணணும்னா ட்ரெஸ்ஸு கொஞ்சம் சென்சிபிளாக போட்டுட்டு வரணும். அதே மாதிரி ஷூ கண்டிப்பாக ஷூ ஒழுங்காக போட்டு வரணும். ஏன்னா அவ்வளோ சேராக இருக்குது. அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சேராக ஆயிடுது. அதனால் நம்ம குளிரும் பயங்கரமாக அதிகமாக இருக்குது. நம்ம ப்ராப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஒரு சில நாள் நான் காலமுறை எந்திரிக்கும் போதே கடவுளுக்கு உண்மையாக நன்றி சொல்வேன். பரவாயில்ல, இன்றைக்கி நம்ம எந்திரிச்சிருக்கோம், அதுக்கே ஒரு பெரிய நன்றி அப்படின்னு. ஏன்னா ஒரு சில நாள் வந்து ரொம்ப ஒரு டஃப்பான டேவாக தான் இருக்கும். இந்த டேவை எப்பட்றா மூவ் பண்ணுறது அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் தாண்டி வரோன்னா இந்த நேச்சரோட பிளெஸ்ஸிங் நமக்கு இருக்குன்னு தான் நான் நினைப்பேன். எப்போவுமே நேச்சருக்குன்னு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி நம்மளை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும்.
இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து டியூலிப்ஸ் பூவெல்லாம் பூக்க போகுது. இந்த ஃபார்ம் வந்து யூகேல இருக்குது. இந்த ஃபார்ம் யூகேல எந்த இடத்துலனா க்ராலியில் இருக்குது. டியூலிப்ஸ் டியூலிப்ஸ் ஃபார்ம் தான் இது. இதோட டிக்கெட்லாம் இப்போ வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம ப்ரீ புக் பண்ணிக்கலாம். அதனால் யூகேலேருந்து போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே ப்ரீ புக் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங் my video. உங்களுக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மோர் வீடியோக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டையும் ஃபாலோ பண்ணிடுங்க. பாய்.